அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வாகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். செப்டம்பர் மாதத்தினுடைய இரண்டாவது மைத்ரேய முகூர்த்தம் நாளைய தினம் இரவு நேரத்தில் சம்பவிக்கின்றது. ஏற்கனவே ஒரு முகூர்த்தம் வந்து செவ்வாய்க்கிழமையோடு வந்தது. இந்த முகூர்த்தம் வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையோடு வருது. கடன் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு முகூர்த்தம் நல்லதொரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் கடன் அடைப்பதற்கு. உங்ககிட்ட பணம் இருந்தது அப்படின்னா நாங்கள் வந்து கடனை கொடுக்க போகிறோம், சனிக்கிழமை கொடுக்க போகிறோம், ஞாயிற்றுக்கிழமை கொடுக்க போகிறோம், அதற்காக எடுத்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த நேரத்தில் நேரடியாக கொண்டு போய் கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமைங்க விளக்கம் வச்சாச்சு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் இந்த ஒரு முகூர்த்தம் அப்படின்றதுனால இதற்கு வந்து அந்த மாதிரியான எதையும் நாம் வந்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. விதி விலக்கு இதற்கு உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த நேரத்தில் எங்ககிட்ட பணம் இருந்தால் தானங்க நாங்கள் கொண்டு போய் இந்த நேரத்தில் கொடுப்பது. பணமே இல்லை, நாங்கள் என்ன செய்வது? ஆனால் எங்கள் கடன் அடையணும். ஏதோ ஒரு காரணத்துக்காக நாங்கள் வந்து கடன் பண்ணிட்டோம், ஆனால் அது வந்து இப்போ வந்து அடைக்கவே முடியல எங்களால். அதற்கு நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதற்கும் இந்த முகூர்த்தம் வந்து நமக்கு உதவி செய்யும். என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஒரு முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு நூற்றி ஒரு ரூபாய் எடுத்து ஒரு கவரில் வந்து போடுங்க. போடுவதற்கு முன்பாக ஒரு கவர் எடுத்து அதற்கு மேலே எந்த நபரிடம் நீங்கள் கடன் வாங்கினீங்க, எவ்வளவு வாங்கினீங்க, எந்த டேட்டில் வாங்கினீங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் மறக்காமல் எழுதுங்க. எதனால் நாம் இதை எழுதுகிறோம் அப்படின்னா எழுதும்போது அது நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் போயிட்டு ஸ்டோர் ஆகும். அது வந்து நமக்கே தெரியாமல் இயற்கையோடு தொடர்பு கொண்டு அந்த கடன் அடைப்பதற்கு உண்டான வேலைகளில் இயற்கையும் நம்முடைய மைண்டும் வந்து இறங்கும். அதனால் எழுதுங்க. நமக்கு அப்பொழுதுதான் தெரியும் எதற்காக இதை வாங்கினோம், எந்த டேட்டில் வாங்கினோம், இன்றைக்கி வந்து எவ்வளவு டேட் ஆகிடுச்சு, எப்போ கொடுக்குறோன்னு நாம் சொல்லியிருந்தோம், ஆனால் கொடுக்க முடியல, எதனால் கொடுக்க முடியல. இந்த காலகட்டத்தில் நாம் வந்து அதாவது அத்தியாவசிய செலவு இல்லாமல் அனாவசியமாக நாம் என்ன செலவுகளை செய்திருக்கிறோம், அந்த செலவுகள் எல்லாத்தையும் குறைச்சிருந்தா நாம் இந்த கடனை வந்து அடைச்சிருக்கிறோம் இல்லை அப்படின்லாம் அவங்களுக்குள்ள அந்த எண்ணம் என்பது ஓடும். அந்த ஓட்டம் அந்த மாதிரி ஓடும்போது அடுத்து வந்து நாம் அந்த மாதிரியான அனாவசியமான செலவுகளை வந்து கட்டுப்படுத்தி அவசியமாக செலவுகளை வந்து நாம் செய்து பணத்தை மிச்சப்படுத்தி பணத்தை சேமித்து கடனை வந்து நாம் அடைப்போம். எப்பொழுதுமே நம்ம கடன் வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய சில அனவசரமான செலவுகளை வந்து நாம் கட்டுப்படுத்திக்கணும். அது அவசியமாக இருந்தால் கூட ஒன்றுக்கு நான்கு முறை யோசனை பண்ணி இதை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நம்ம யோசனை பண்ணி, குழந்தைகள் கேட்குறாங்க, நான் தான் கஷ்டப்பட்டேன், குழந்தைகள் கஷ்டப்படக்கூடாது அப்படிலாம் நம்ம நினைக்கவே கூடாது. நம்முடைய கஷ்டத்தில் குழந்தைகளும் பங்கு கொள்ளட்டும், தப்பு ஒன்றும் கிடையாது. அப்போ தான் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை வாழும்போது அவர்களுக்கும் கஷ்ட நஷ்டம் அப்படின்றது என்னன்னு தெரியும். என்னுடைய பிள்ளைக்கு வந்து பர்த்டே, தீபாவளி வந்தது, பொங்கல் வந்தது, துணி வாங்கலை, ஆனால் மற்றவங்க எல்லாம் வந்து வாங்கியிருக்கிறாங்க, நான் வந்து வாங்கலை, என் குழந்தை கஷ்டப்படும் அப்படிலாம் நம்ம கடன் வாங்கி வாங்குவதோ அல்லது கடன் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதிகமாக செலவு பண்ணி வாங்குவதோ தவறு. வாங்கலைன்னா என்ன, இப்போ வந்து ஒரு பொங்கல் வருது, ஒரு தீபாவளி வருது அப்படின்னா அந்த காலத்தில் புது துணி போடணும், கரெக்டு தான். ஆனால் இல்லை அப்படின்னும் போது அதை வாங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. மற்றவங்க வாங்கினாங்க அப்படின்னா மற்றவங்க நாம கிடையாது, நாம் வந்து நாம தான், நம்முடைய அந்த ஒரு வட்டத்துக்குள்ளே தான் நாம் வந்து வாழணும். இந்த வருடம் இல்லைன்னா என்ன, அடுத்த வருடம் வாங்கிக்கலாம். இன்றைய தினம் இல்லை அப்படின்னா என்ன, கடனை அடைச்சிட்டு அதுக்கு பிறகு வந்து நாம் வாங்கிக்கலாம். அல்லது நம்மக்கிட்ட ஏதாவது புதுசு இருக்குது பீரோவில் அப்படின்னா அதை நாம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி செலவுகளை வந்து குறைச்சிட்டு நாம் வந்து இந்த மாதிரி கடன்களை வந்து அடைக்க பார்க்கணும். அப்போ தான் வந்து கடன் என்பது தீரும். கடன் வச்சுட்டு நாம் இந்த மாதிரி அனவசரமான செலவுகளை செய்யும்போது அடுத்து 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 நம்ம செலவுகளை வந்து செய்து கொண்டே தான் போவோம். செலவுகள் வந்து குடும்பம் பெருக பெருக செலவுகள் பெருகி கொண்டே தான் போகும். ஆனால் நாம் தான் அதை வந்து தடுத்து நிறுத்தி இது வந்து அவசியமான செலவு, இது வந்து அவசியம் அற்ற செலவு அப்படின்னு செலவுகளை பிரித்து நாம் வந்து செய்யணும். இந்த மாதிரி செய்யும்போது பணம் அப்படின்றது ஓரளவுக்கு நம் கையில் இருக்கும், கடனை வந்து நாம் அடைக்கலாம். இந்த மாதிரி சேமிப்பதற்கு நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. அதை வந்து நாம் கையாண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து கடனே வந்து ஏற்படாது. அதனால் அந்த மாதிரியான சில டெக்னிக்ஸ் உங்களுக்கு வேணுமா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு முடியும் போது சில ஐடியாக்களை வந்து உங்களோடு நான் பகிர்றேன். அது வந்து உங்களுக்கு யூஸ் ஆ இருக்கா இல்லையா அப்படின்றத பார்க்கலாம். அந்த மாதிரி செய்யும்போது நமக்கு அவ்வளவு சீக்கிரமாக கடன்கள் வந்து அடையாது. எதிர்த்த வீட்டில் பெரிய டிவி வாங்கினாங்க, எங்கள் வீட்டில் டிவியே கிடையாது, சின்ன டிவி தான் இருக்குது. நானும் கடன் வாங்கி வாங்க போகிறேன் அல்லது இஎம்ஐயில் வாங்க போகிறேன் அப்படின்னா அது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். அவங்க வீட்டில் இருந்தால் அவங்க பார்த்துக்கிட்டோம், அது நம்ம வீட்டுக்கு வரப்போகிறது கிடையாது. நமக்கு எப்போ தேவையோ, நமக்கு எப்போ காசு இருக்கோ நாம் அப்போ வாங்கிக்கலாம். அதனால் எந்த தவறும் கிடையாது. அந்த மாதிரி நம்முடைய மனோபாவத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரியெல்லாம் செய்து பணத்தை சேவ் பண்ணி கடனை வந்து அடைப்பது தான் சிறந்த முறை. அப்படி வந்து நம்மால் முடியும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நாம் தான் வந்து நம்முடைய பழக்கத்தை வந்து மாற்றிக்கணும். பழக்கத்தை மாற்றி நாம் வந்து செய்யணும். இப்போ வந்து நாளைய தினம் எந்த நேரம் அப்படின்றத பார்த்தலாம். வெள்ளிக்கிழமை இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு வந்து ஏழு மணி இருபத்தி ஓரு நிமிடத்தில் இருந்து ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது நமக்கு இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் அந்த கவரில் பணத்தை எடுத்து வச்சுட்டு ஒரு பச்சை கற்பூரத்தை போட்டுட்டு, அதாவது சுவாமி கிட்ட அமர்ந்து ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்க. இந்த மைத்ரேய முகூர்த்தத்திற்கு குறிப்பிட்ட வழிபாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. ஆனால் நம்முடைய ரிஷிகள் வந்து இந்த நேரத்தை குறித்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதற்கு தியானம் மட்டும்தான் சரியான தீர்வு. ஏன் அப்படின்னா தியானம் செய்யும்போது நாம் எப்போ கடன் பண்ணினோம், எப்போ அடைக்கிறோம் அப்படின்னு நாம் நினச்சிட்டோம், அவங்கக்கிட்ட சொன்னோம், எதனால் முடியல, என்னெல்லாம் நாம் பண்ணினோம் அப்படின்றதெல்லாம் நம்முடைய மைண்டில் வந்து ஓடும். அப்போ வந்து நாம் இனி அதை வந்து பண்ணாமல் இருப்போம். பண்ணாமல் இருந்து நூறு ரூபாய் நூறு ரூபாயாக சேர்த்து அது ஆயிரம் ரூபாய் ஆகி, மறுபடியும் நூறு நூறாக சேர்த்து அது ஆயிரமாகி, இப்படி ரெண்டாயிரமாகி, இப்படித்தான் நம் கடனை அடைக்கணுமே தவிர லட்ச லட்சமாக நாம் வந்து ஒரே அடியாக கடனை வந்து நம்மால் அடைக்க முடியாது. அதனால் இந்த மாதிரியான சில நுணுக்கமான விஷயங்களை நாம் கடைபிடித்தாலே கண்டிப்பாக நமக்கு ஓரளவுக்கு கடன்கள் என்பது இல்லாமலே போகும். அதனால் இந்த மாதிரியான சில விஷயங்களை நீங்களும் வந்து கடைபிடிச்சு கடன்கள் அப்படின்றதே யாருக்குமே இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வந்து நாம் வாழணும். அதனால் நீங்கள் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அங்காரக பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய குலகுரு, இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம், முன்னோர்கள், அதுலேயும் மகாலய பக்ஷம் அப்படின்றதுனால முன்னோர்கள், குலதெய்வம், விநாயகர், இப்படி எல்லாரையும் ஒரு நிமிடம் மனக்கண் முன் வர வச்சு எல்லாரிடத்திலேயும் வேண்டி இந்த ஒரு முகூர்த்தம் செய்யும்போது கண்டிப்பாக கடன்கள் அடையும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.